சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீதான பிரேத பரிசோதனைகள் நாளை முன்னெடுக்கப்படவுள்ளன. விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திலிருந்து ரத்மலானை விமானப்படை முகாமுக்கு இன்று கொண்டுவரப்பட்டன.
விபத்தில் உயிரிழந்த இருபத்தி ஐந்து வயதான லஹிருவுடன் இந்த பயணத்தில் அவரது குடும்பத்தினரும் இணைந்து கொள்ளவிருந்தனர். எனினும் லஹிருவின் குடும்பத்தினர் சென்றிருக்கவில்லை. களுத்துறை ஹல்தொட்ட கஜுவத்த பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்றவர்களை ஏற்றிச் சென்ற வேன் நேற்று பிற்பகல் ஒரு மணி அளவில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸுடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. களுத்துறை ஹல்தொட்ட கஜுவத்த பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்றவர்களை ஏற்றிய வேன் நேற்று பிற்பகல் ஒரு மணி அளவில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸுடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் ஏழு பேர் மற்றும் அவர்களது உறவினர்கள் இருவரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். ஐம்பத்தி ஐந்து வயதான டபிள்யூ ஏ தயாவதி, ஐம்பத்தி மூன்று வயதான டபிள்யூ ஏ லீலாவதி, அறுபத்தி ஏழு வயதான W A Chandravathi, W A Dayaratna, W A Amal Gunaratne, W A Gunasena, W A Nandavathi, அறுபத்தெட்டு வயதான யகுபிட்டிகே சுமனாவதி, ஐம்பத்தி நான்கு வயதான யகுபிட்டிகே உபுல் வசந்தகுமார மற்றும் இருபத்தைந்து வயதான லஹிரு மதுசங்க ஆகியோரே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த மற்றையவர் மாத்தளை பகுதியை சேர்ந்தவராவார். உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் நாளை பிற்பகல் ஹல்தொட்ட கஜுவத்த பகுதியில் உள்ள அவர்களது குடும்ப மயானத்தில் இடம்பெறவுள்ளன. இதேவேளை அத்துருகிரிய மாலபே பிரதான வீதியின் பத்தாம் கட்டை பகுதிக்காரிகள் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றது. எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். யுவதியுடன் மோட்டார் சைக்கிளில் ஒன்றாக பயணித்த இளைஞன் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாலபே பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய தெல்கொட கந்துபோட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவரும் அதே நிறுவனத்தில் கடமையாற்றிய இருபத்தாறு வயதான அத்துருகிரிய ஒருவள பகுதியைச் சேர்ந்த யுவதியும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த மற்றைய நபர் பெலவத்தை ராணுவ முகாமில் கடமையாற்றிய பிபில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ராணுவ சிப்பாய் என தெரிய வந்துள்ளது.